கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீமன் நாராயணீயம் dasagam 67. கோபியர்களின் கர்வபங்கம். ராசகிரீடையில் பகவான் மறைந்தது முதலியவற்றை வர்ணிப்பது. பிரகாசிக்கின்ற பரமானந்த ரசரூபியான தங்களால் அடையப்பெற்ற சுகபோகங்களை உடையவர்களாக உங்களுடைய காதல் லீலைகளில் மூழ்கியிருந்த அந்த கோபியர்கள் அதனால் அடையப்பெற்ற எல்லையற்ற ஆனந்த அதிசயத்தை அடைந்தவர்களாக ஒளிரும் உச்சமான பேரின்பத்தின் மிகவும் தூய்மையான உருவகமான உன்னுடன் இனிமையான விளையாட்டில் பங்கேற்றனர். அதனால் தாமரை மலர் போன்ற கண்களை உடைய அந்த பெண்கள் மிகுந்த கர்வம் கொண்டார்கள் அல்லவா? லக்ஷ்மி காந்தனான லக்ஷ்மியின் துணைவனும் எல்லா உலகங்களிலும் இருக்கும் எல்லா மக்களுடைய மனதை கவர்கின்றவருமான இந்த ஸ்ரீகிருஷ்ணன் கபடம் என்பது ஏதும் இல்லாமல் என்னிடத்தில் மயங்கியிருக்கின்றான், என்னிடத்தில் மயங்கியிருக்கின்றான் என்றே எல்லோரையும் செருக்கு கொண்டவர்களாக மிகுந்த கர்வம் கொண்டவர்களாக கண்டு, ஹே ஸ்ரீ கோவிந்தா, தாங்கள் அந்த இடத்தில் இருந்து மறைந்தீர்களல்லவா? முரனை கொன்ற ஹே முராரியே, அப்பொழுது தாங்கள் கர்வம் என்பது இல்லாத, அதனால் தங்களுக்கு மிகவும் பிரியமானவளான ராதை என்ற பெயர் உடைய கோபிகையை அழைத்து கொண்டு நீண்ட தூரம் சென்று அவளுடன் நிம்மதியாக விளையாடிக் கொண்டிருந்தீர்கள் அல்லவா? பிரபுவே, ஹே ஈசா, தாங்கள் மறைந்தவுடன் தாமரை இதழ் போன்ற அழகிய நீண்ட கண்களை உடைய அந்த கோபிகைகள் ஒன்று சேர்ந்து தாபத்தை உடையவர்களாக உங்களுடைய பிரிவின் வேதனையால் துடித்தவர்களாக ஒன்று சேர்ந்து கொண்டு காட்டின் ஒவ்வொரு இடத்திலும் மிகவும் துக்கமடைந்தவர்களாக தங்களை தேடிக்கொண்டு எல்லை இல்லாத வருத்தத்தையும் துக்கத்தையும் அடைந்தார்கள் அல்லவா? ஹே மாமரமே, ஹே சண்பக மரமே, ஹே கர்ணிகார மரமே, ஹே மல்லிகையே, ஹே மாலதியே, ஹே இளங்கொடிகளே, எங்கள் மனதை ஒருவனாக கவர்ந்து சென்ற அந்த ஸ்ரீகிருஷ்ணனை நீங்கள் பார்த்தீர்களா என்றபடி இந்த விதம் எல்லாம் அவர்கள் உங்கள் மீது கொண்ட முழுமையான பக்தியினாலும் அன்பினாலும் உங்களையே தேடிக்கொண்டு புலம்பி கதறினார்களல்லவா? அந்த கோபிகைகளில் ஒரு கோபகன்னி தன் கற்பனையினால் உன்னை பார்த்து உற்சாகமாக, தோழி, நான் இப்பொழுதுதான் அந்த தாமரை கண்ணனை என் முன்னால் பார்த்தேன் என்று சொன்னாள். இந்த வார்த்தைகள் அவளுடைய எல்லா தோழிகளின் துக்கத்தையும் இரட்டிப்பாக்கியது.
தங்களுடன் தன்மயத்தை அடைந்து தாங்களாகவே ஆகி உங்களுடைய முழுமையான அடையாளத்தை கண்டுகொண்ட அந்த கோப பெண்கள் யமுனை நதியின் கரையில் பூதனா மோக்ஷம் முதலிய தங்களுடைய சேஷ்டைகளையும் லீலைகளையும் விளையாடல்களையும் தங்களுக்குள்ளே நடித்து பார்த்து கொண்டு தங்களை பிரதிபலித்தவாறு விளையாடினார்கள் அல்லவா? மறுபடியும் உங்களை தேடிக்கொண்டு அவர்களைப் போலவே கர்வம் காரணமாக உங்களால் தனிமையில் விடப்பட்ட ராதையையும் கண்டார்கள் அல்லவா? பின்னர் அந்த கோப பெண்கள் ராதையோடு சேர்ந்து கொண்டு காட்டில் எல்லா பக்கங்களிலும் இருட்டு வருகின்ற வரையில் உங்களை தேடிக்கொண்டு மறுபடியும் யமுனை நதியின் கரையில் ஒன்று சேர்ந்து மிகவும் வருத்தமுற்று அழுதனர். தங்கள் குணங்களை பாடவும் செய்தார்கள் அல்லவா? ஹே கருணை கடலே, அவ்விதம் வருத்தத்தினால் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் கலங்கிய மனதை உடைய அந்த கோப பெண்களுக்கு முன்பு மூன்று உலகங்களையும் மயக்குகின்ற மன்மதனையும் மயங்கச் செய்யும் அழகுடன் தாங்கள் அழகிய மென்மையான புன்னகையுடன் எதிரில் தோன்றினீர்களல்லவா? பெரும் அழகுமிக்க அந்த பெண்கள் மீண்டும் காண்போமோ என்ற சந்தேகத்துடன் தங்களுடைய காதலனான உங்களை திடீரென்று கண்டபொழுது அந்த ஆனந்த அதிசயத்தில் விரைவாக இன்னது என்று கூற முடியாதபடி என்னென்னதான் செய்யவில்லை. ஹே ஸ்ரீ குருவாயூரப்பா, அப்படிப்பட்ட தாங்கள் என்னுடைய எல்லா நோய்களில் இருந்தும் என்னை காப்பாற்ற வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.